அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்டுக்கு பக்கமான பூமி, ஒரு ஆறு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் வந்து டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரை விற்பனைங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடி பிரிவு பிரிவு அந்த ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி பிரிவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஹெச்சுங்க, ஸ்டேட் ஹைவே ரோடுங்க. அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு பேஸ் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே லே அவுட் போட்டிருக்காங்க. சைட் போட்டு எல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அஞ்சு டு ஆறு லட்சம் அந்த மாதிரிக்கு வந்து சைட்டு போயிட்டுருக்குதுங்க. இது வந்து கட் ரோடு பேஸில் ஏக்கர் கணக்கில் அவங்க சொல்கிறாங்க. மொத்தம் ஆறு ஏக்கராக இருக்குதுங்க. நீங்கள் எதாவது வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக வாங்கலாமுங்க. நல்லா செம்மண் பூமி, வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் நல்லா அதிகமாக இருக்குங்க. ஒரு அறுநூறு அடி வருங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடகிழக்கு சரிவு வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்போது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நல்ல அருமையான பூமிங்க. இதான் பூமி பார்த்துக்குங்க. சுற்றியுமே தோப்பு. நன்றி, வணக்கம்.